மகிழ்ச்சியை தேடும் பெரிய வேட்டை. உலகம் முழுவதும் மகிழ்ச்சியைத் தேடி அனைவரும் ஓடுகிறார்கள். பணம், அதிகாரம், பட்டம், புகழ் தான் நேர்நோக்கு ஆற்றல் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இவை வெளிப்புற மகிழ்ச்சிகள் மட்டுமே. உண்மையான நேர் நோக்கு ஆற்றலை இவைகளால் உருவாக்க முடியாது. பலரும் நம்புவது எளிதில் கிடைத்தால் நல்லது. ஆனால் உண்மையான ஆற்றல் பணம், பதவி, புகழில் இல்லை. அது மனவலிமை, பொறுமை, தியாகம், நம்பிக்கை, நன்றியுணர்வு மூலம் உருவாகும். இதற்கு கடும் பயிற்சி, மன உறுதி தேவை. ஆனால் மக்கள் மகிழ்ச்சியை வெளியே தேடுகிறார்கள். உள்ளே உருவாக்க கற்றுக்கொள்ளவில்லை. மகிழ்ச்சி வெளியில் கிடைக்காது. உங்களுக்குள் தான் உருவாக்க வேண்டும். உங்கள் கருத்துகளை பகிரவும். நன்றி.